இதனுடைய இந்த ரகத்தினுடைய பேருன்னு பார்த்தீங்கன்னா எல்பிஜி ஆந்திரா ரகம் 904. அதிகப்படியான மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம்னா இதுதான். ஏன் இந்த வீடியோனா ஒரு புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரகங்களுங்க, 4-5 ரகம். அதை பற்றியான ஒரு விளக்கத்தை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் அந்த மினி கிட் கொடுப்பாங்க. அந்த மினி கிட்லேயே அளவுக்கு அதிகமாக வந்து ஃபெமிலியர் ஆகிடுச்சிங்க. அது செடி வந்து நல்லா வளர்ந்ததுன்னா ஒரு செடிக்கு வந்து 200 காய்கள் வரைக்கும் வருது அப்படின்றாங்க. சில அந்த தெலுங்கு யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்குறேன், அந்த எண்ணெயை காட்டியிருக்காங்க செடியை பறித்து. எல்பிஜி தான் இப்போ டாப் ஆகி போச்சு. வம்பன் 8க்கு வந்து போகல. ஒரு சில விவசாயிகள் வந்து வம்பன் 8க்கு வந்து பண்ணுறாங்க. ஆனால் வம்பன் 8 என்னன்னா அதுக்கு வந்து ஒரு அதனுடைய கெப்பாசிட்டியே வந்து ஒரு 5 குவிண்டாலுக்கு மேலே வரல, 5 மூட்டைக்கு. அதனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தை பார்த்தோம்னா ஜாக்பாட்டுங்க. இப்போ விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இதில் எப்படின்னா உளுந்து சாகுபடி. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் உளுந்து சாகுபடி. இப்போது இப்போ நம்ம இந்த வீடியோவில் இப்போ ஏன் இந்த வீடியோனா ஒரு புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரகங்களுங்க, 4-5 ரகம். அதை பற்றியான ஒரு விளக்கத்தை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து டிசம்பர் ஒரு 20 தேதி, 18, 20 தேதியில் வந்து இதை விதைச்சோம். இதனுடைய இந்த ரகத்தினுடைய பேருன்னு பார்த்தீங்கன்னா எல்பிஜி ஆந்திரா ரகம் 904. அதிகப்படியான மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம்னா இதுதான். ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த சாதனை விவசாயிகளில் ஒரு சிலர் வந்து 10 குவிண்டால், 9 குவிண்டால், 8 குவிண்டால், 12 குவிண்டால்ன்றாங்க. இப்போ மேற்கொண்டு இனிமேல் என் நிலமை என்னன்றதை நான் வந்து அறுவடையும் போது இன்னொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து போடுறேன். அதாவது அது வந்து மெச்சூரிட்டி ஆன பிறகு. அதாங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இது வந்து எல்பிஜி 904 இந்த வெரைட்டி வந்து அதாவது ஹை ஈல்டிங். இது வந்து செடி மாதிரி வந்து வரும். இது வந்து எப்படின்னா கொடி மாதிரி ஓடாது, செடி வகையை சார்ந்தது இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக இது வந்து இது நடைமுறையில் இருக்குது. இப்போ அந்த ஃபஸ்ட்டில் அந்த மினி கிட் கொடுப்பாங்க. அந்த மினி கிட்லேயே அளவுக்கு அதிகமாக வந்து ஃபெமிலியர் ஆகிடுச்சிங்க. இது செடி வந்து நல்லா வளர்ந்ததுன்னா ஒரு செடிக்கு வந்து 200 காய்கள் வரைக்கும் வருது அப்படின்றாங்க. சில அந்த தெலுங்கு யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்குறேன், அந்த எண்ணெயை காட்டியிருக்காங்க, செடியை பறித்து அந்த இலைகளை கிள்ளிட்டு அது வரைக்கும் பார்த்துருக்காங்க. 150 ஒன்று இருக்குது, 200 இருக்குது, 100 இருக்குது, 50 இருக்குது. விவசாயினுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. அதனால் இந்த 904 வந்து எப்படின்னா நம்ம வந்து தமிழகத்துலேயும் ரொம்ப பேர் இப்போ பண்ணியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் பேர் வந்து வீடியோஸ் வந்து அது போட்டிருக்காங்க. நல்ல ஹை ஈல்டிங் வெரைட்டிங்க இது. ஏக்கருக்கு 8 கிலோவே அதிகங்க இது. இது வந்து 1.5 ஏக்கருங்க இந்த வயலை. இதுக்கு வந்து 12 கிலோ வந்து இது விதைச்சேன். இதுவே கொஞ்சம் ரொம்ப வந்து நெருக்கமாயிடுச்சுங்க இது. அடுத்த தடவைக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதில் அடுத்த தடவைக்கு வந்து எப்படின்னா இன்னும் கொஞ்சம் குறைக்கலாமா 1 கிலோ அப்படின்னு பார்க்குறேன். ரெண்டாவது இது வந்து எப்படின்னா அந்த எப்படின்னா விவசாயி வந்து எனக்கு அமிச்சாருங்க அங்கே ஆந்திராவிலேருந்து. அவர் அறுவடை பண்ணதை அப்படியே அமிச்சார். அதில் வந்து கொஞ்சம் வந்து அதாவது பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் அந்த கவுண்டிங்ஸ் வந்து அதிகமாக இருந்தது. அதாவது விதைகளினுடைய எண்ணிக்கை கொஞ்சம் சின்னதாக இருந்தது விதைகள். அதனால் இது வந்து எப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக முளைச்சிருச்சு. அதாங்க விஷயம். ஏக்கருக்கு 8 கிலோ அப்படின்றது தான் வந்து சாதாரணமாக நம்ம அது நடைமுறையில் அது இருக்கிறது. அதாங்க விஷயம். அதனால் இந்த வெரைட்டி வந்து எப்படி வருதுன்னு உங்களுக்கு திருப்பி வந்து அறுவடைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அறுவடை ஆன பிறகும் ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இதில் வந்து இவங்க அப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எப்படின்னா இப்போ இருக்கிறது மொத்தமே இதாங்க. இந்த எல்பிஜி தான் இப்போ டாப் ஆகி போச்சு. வம்பன் 8க்கு வந்து போகல. ஒரு சில விவசாயிகள் வந்து வம்பன் 8க்கு வந்து பண்ணுறாங்க. ஆனால் வம்பன் 8 என்னன்னா அதுக்கு வந்து ஒரு அதனுடைய கெப்பாசிட்டியே வந்து ஒரு 5 குவிண்டாலுக்கு மேலே வரல. 5 மூட்டைக்கு 500 கிலோவுக்கு மேலே வரல. அது ரெண்டாவது வந்து எப்படின்னா அந்த எல்லோ வைரஸ் வந்து அதுக்கு வருது. இதை வந்து எல்லோ வைரஸ் முற்றிலும் இதை தாக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் எனக்கும் வந்து அது வரலைங்க. இது அது அந்த பக்கத்து வயலில் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு முன்னாடி, அதாவது வந்து டிசம்பர் 8ஆம் தேதி 9ஆம் தேதி விதைச்சேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆக போகுதுங்க. அதுக்கு வந்து இன்னும் வந்து அந்த எல்லோ வைரஸ்ன்றது எங்கேயும் காணோம். இதில் இதுக்கு இதுதான் அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இந்த இதுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி திக்கான இலைகள் வரும். அந்த நம்ம சீத்தாப்பழம் பழம் மாதிரி அந்த இலைகள் வந்து திக்காக வரும். அந்த நோய் வருதுங்க. அடுத்தது வந்து இதுக்கு வந்து சாம்பல் நோய் வருது. இது இந்த நோய்கள் வந்து நான் பார்த்துருக்குறேன். என்னுடைய ஃப்ரெண்டு போன வருஷம் அவர் வச்சார் அவருடைய வயல்களில். அதனால் இதுக்கு வந்து மெயினாக என்னென்னா இதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டில் வந்து பசுந்தாள் உரங்களை விதைச்சிட்டு, அதாவது கம்பையும் சணப்பையும் விதைச்சிட்டு மடக்கி உழுதுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை விதைச்சி விட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணிக்கு என்ன பண்ணுறீங்க, வேம் கொடுக்கலாம். இந்த உயிர் உரங்கள் வந்து அதாவது இதுக்கு வந்து ரைசோபியம் கொடுக்கணும், அசோஸ்பெர்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து இது வந்து பருப்பு வகையை சேர்ந்தது, எல்லாத்துக்குமே வந்து ரைசோபியம் தான் கொடுக்கணும். பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, வேம் இது ஆஸ் யூஷுவலாக. உங்களுக்கு வந்து ஜிங்க் மோபிலிங் பாக்டீரியா கொடுக்கலாம், சிலிக்கான் பாக்டீரியா கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். மேற்கொண்டு உளுந்தை எப்படி கொண்டு வரணும்னா ஸ்ப்ரேயில் தாங்க கொண்டு வரணும். மெயினாக ஸ்ப்ரேக்கள் தான் வந்து இதை வந்து நல்லா வந்து பூஸ்ட் பண்ணும். அதாவது வேறு அடியில் வளரும் போது பக்க கிளைகள் ஃபுல்லாக வந்துடும். மெயினாக இது வந்து என்னென்னா இந்த வெரைட்டிஸ் வந்து எந்த அளவுக்கு பக்க கிளைகளை விடுதோ அந்த அளவுக்கு காய்கள். இதில் கொஞ்சம் உஷாராக பார்க்கணும் நம்ம. அதனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தை பார்த்தோம்னா ஜாக்பாட்டுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கரும்பு நடுறோம், இப்போ 40 டன் தான் வருது. ஏன்னா வந்து காட்டு பன்னிகள் ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சிங்க. இப்போ எனது கூட வந்து கரும்பு அறுவடை பண்ண அதில் கிட்டத்தட்ட ஒரு 50 டன் வரைக்கும் போயிடுச்சு. ஒரு 5 ஏக்கரில் ஏக்கருக்கு 10 டன் ஈஸியாக சாப்பிட்டுருச்சுங்க. அதனால் இப்போ இது வந்து ஒரு சின்ன கணக்கு உங்களுக்கு ஒரு 8 மூட்டை வருதுன்னு வச்சுங்க. 8 இப்போ 100 ரூபா வந்துச்சுங்க. இப்போ உங்களுக்கு 80,000 ரூபா ஒரு இதில் வருது. ஒரு 20,000 ரூபா செலவு தள்ளுங்க, அவ்வளோ போகாது. ஏன்னா இது நம்ம சும்மா வச்சுருக்கிறதுனால வாடகை வண்டி கூப்பிட்டு அப்பப்போ ஊதுட்டே இருக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை வயலை பில்லு வந்துடுதுனால அந்த செலவு தான் மெயினாக. அறுவடை செலவு அதாவது எப்படின்னா ப்ரஷ் கட்டரில் ட்ரை பண்ணுறேன் இந்த தடவை பார்க்கலான்னு. இப்போ நம்ம அந்த யூடியூப்பில் பார்த்துருக்கலாம், ஒரு கார்டு ஒன்று வச்சு ப்ரஷ் கட்டரில் வந்து வீல் போட்டு அப்படியே அந்த வந்து நெல் வயலை வந்து அப்படியே அவங்க அறுத்துட்டே போவாங்க. அந்த மாதிரி எதனா வாய்ப்பு இருக்குதான்னு பார்க்குறேன். ஏன்னா அந்த ரோப் போட்டோம்னா என்ன ஆகும்னா அதிர்ச்சியில் வந்து வெடிக்குதுன்றாங்க ஒரு சிலர். அதனால் அந்த வாய்ப்பு எதனா வந்ததுன்னா இதை வந்து அருமையாக பண்ணிக்கலாம். இதை வந்து டிசம்பரில் ஒரு போகம் இதை விதைச்சிட்டு உடனே வந்து நீங்கள் பாசிப்பயிறு பச்சை பயிரை வச்சிடலாம் உடனே ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா. அதுவும் ஒரு 2 ரகம் சொல்லியிருக்காங்க. அதாவது 600ன்னு ஒன்று, 605ன்னு ஒன்று. அது வந்து 10 குவிண்டால் வரைக்கும் வருதுன்றாங்க. அதுவும் வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும் அடுத்ததில். எல்லாம் ஆந்திராரங்கள் தான் நல்லா அதிகமான இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இருக்கிறதுலே வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இது மேலே தான் வந்து ஒரு இதை காட்டுறாங்க. அதனால் இதுதான் மெயினுங்க. அதனால் நீங்கள் ஸ்ப்ரேயில் கொண்டு வரணும். மெயினாக என்ன கொண்டு வரீங்கன்னா இதனுடைய வாழ்நாளில் ஒரு 5 தடவையாவது வந்து கற்பூர கரைசலை வந்து நீங்கள் அது கொடுக்கும் பட்சத்தில், இப்போ அந்த வயலுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு தடவை பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி பண்ணலான்னு பார்த்தேன். இன்றைக்கி வந்து இந்த இதுக்கு வந்துட்டேன். இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ கரும்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 டன் வருதுன்னு வச்சிங்களேன். இப்போ வந்து 3000 சில்லறை கொடுக்குறாங்க எல்லாம் போக, அதாவது விவசாயிக்கு வர்றது. அதில் வெட்டுக்கூலி 1000 ரூபா, மாட்டு வண்டி உள்ளேருந்து கொண்டு போய் ரோடு ஓரம் வந்து வைக்கணும், அங்கேருந்து தான் வந்து வண்டியில் ஏற்ற முடியும். அதுக்கு வந்து ஒரு 300, இப்படி எல்லாம் போக உங்களுக்கு ஒரு 1800 ரூபா நம்ம செலவு எல்லாமே. அதுக்கு வந்து இப்போ ரசாயன விவசாயம் இருந்தால் அவங்க வந்து பண்ணியிருக்கிற செலவு, அது அந்த ஏர் ஓட்டினது, அது கொடுத்த இடு பொருட்கள், இப்போது வந்து தண்ணி கட்டுறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான கூலி எல்லாம் கணக்கு போடும்போது டன்னுக்கு 1000 ரூபா தான் ஒரு விவசாயிக்கு நிற்கும். இப்போ 40,000 ரூபா தான் வருது. இப்போ இதுவே நீங்கள் உளுந்து வந்து 3 மாதங்க இதை முடிச்சுட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம், அந்த வெயிலுக்கெல்லாம் எங்கேயும் போகாமல். அது ஈஸியஸ்ட் வழி. இனிமேல் வர எப்போவுமே வந்து இது வந்து பருப்பு தானியங்களுக்கு வந்து எப்போவுமே டிமாண்ட் உண்டு. அதனால் இதை வந்து மெயினாக 4 தடவை கற்பூர கரைசல், ஒரு தடவை வந்து அந்த கற்பூர கரைசல் வந்து கூட மீனமில மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். அப்புறம் தாவர எண்ணெய்களை நீரில் கரையும் தன்மைக்கு மாற்றி அடிக்கலாம். அப்புறம் நம்ம இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசல், அதை கொடுக்கலாம். அருமையான ரிசல்ட் இருக்கும். அதிகப்படியான பூக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா கற்பூர கரைசல் கொடுத்தாவே பூக்கள் வந்துடும். நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். அது எப்படி பார்க்குறீங்கன்னா ஒரு பட்டத்தில் பாதி வந்து கற்பூர கரைசல் கொடுத்து பாதி வந்து நீங்கள் காலியாக விடுங்க. அதில் நீங்கள் வந்து புரிஞ்சிக்கலாம் அந்த செடியினுடைய வளர்ச்சி, அதே நேரத்தில் அதிகப்படியான பூக்கள். நீங்கள் அது இப்போ வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி இயற்கை விவசாயத்தில் இன்றைக்கி வந்து அந்த கற்பூர கரைசல் இல்லைன்னா வந்து வேலை இல்லை. இது எப்படின்னா விவசாயிகளுக்கு பயன் பண்ணணுன்றதை என்னுடைய இந்த கற்பூர கரைசலை வந்து இந்த இதை கண்டுபிடிப்பை வந்து நான் இலவசமாக சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இதுக்கு இன்னொரு 1000 வருடம் ஆனாலும் இதுக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி வராதுங்க அந்த பூச்சிகளிடையே. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ நாங்கள் சின்ன வயசில் என்ட்ரின்னு அந்த மாதிரி இதெல்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் 5 ECயில் வந்துருந்தது அப்போ. அந்த அந்த இது அதாவது இந்த ரோகாறு அது இது ரொம்ப ரொம்ப இருந்ததுங்க அப்போ. அதனுடைய நச்சுத்தன்மை வந்து 5 ECயில் வந்தது. இன்றைக்கி 50 EC வந்திருக்குது. காரணம் என்னென்னா அந்த பூச்சிகளிடையே வந்து எதிர்ப்பு சக்தி இது ஒன்றும் சட்டை பண்ணலைங்க இந்த மருந்துகளுக்கு. ஆனால் நீங்கள் கற்பூர கரைசலை இன்னொரு 1000 வருஷம் கழித்து நீங்கள் பயன்படுத்தினாலும் அதில் வந்து அந்த பூச்சிகளிடையே எதிர்ப்பு சக்தி இருக்காது. இது என்ன பண்ணும்னா முதல்ல இந்த கற்பூரமும் வேப்பெண்ணையும் சேரும்போது வரக்கூடிய ஸ்மெல்லு, இந்த அந்து பூச்சிகள் மற்றும் இந்த அந்து பூச்சி முட்டையிலேருந்து வரக்கூடிய புழுக்களுடைய நுகர்வு உறுப்புகளை காலி பண்ணிடும். அது சாப்பிட்டது வயிற்றுல இருக்கிற வரைக்கும் ஆக்டிவாக இருக்கும், அதுக்கப்புறம் இறந்துடும். இது எதாலையும் பண்ண முடியாது. இதில் நன்மை செய்யும் பூச்சிகளை கொண்டு வந்து விடுறதுக்கு இதுதான் மெயினானது. நீங்கள் எத்தனையோ ரகமான நன்மை செய்யும் பூச்சிகளை பார்க்கலாம், சிலந்திகளை பார்க்கலாம். அதை ஸ்ப்ரே பண்ணி அதை வந்து பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து அது கிளியராக தெரியும். அதனால் நன்மை செய்யும் பூச்சிகளை உங்களால் இன்றைக்கி வந்து நீங்கள் 10 கோடி கொடுத்தாலும் உங்கள் வயலில் கொண்டு வந்து விட முடியாது. ஆனால் இது வந்து அந்த வேலையை செய்யுது, வேப்பெண்ணையே செய்யும். இது கூட சேரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த புழுக்கள் வந்து மயங்கிறதுனால இதை சாப்பிட்றதுக்கு வந்து அதிகப்படியான உங்களுக்கு இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் நமக்கு வருது. ஏன்னா ரசாயனத்தை பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து இந்த பூச்சியை நன்மை செய்யும் பூச்சியும் சேர்த்து போகுது, தீமை செய்யும் பூச்சியும் சேர்த்து போகுது, டோஸ் அதிகமான விவசாயம் சேர்த்து போயிடறான், மூணுமே போகுது. அதனால் இது வந்து எப்படின்னா உங்களுக்கு இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷங்கள் ஆனாலும் இதற்கு எதிர்ப்பு சக்தி என்றது வராது. அதுதான் இதுதான் நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய கண்டுபிடிப்பில் இதில் அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அந்த தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசலை கொடுக்கும்போது என்ன பூக்கள் உதிராமல் நிற்கும், அதான் மெயின். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா ஈல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இது வந்து எப்படின்னா இந்த வித்தை, அதாவது வெறும் ஸ்ப்ரேக்கல்லையே கொண்டு வந்துடணும் இதை. இந்த உளுந்து மட்டும் அந்த மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு பயிர். அதனால் 3 மாதத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் மகசூலை பார்த்துறீங்க. எல்லா கமர்ஷியல் கிராப்பை விட இது வந்து எப்படின்னா இதை நீங்கள் ஒரு விவசாயி இதனுடைய சாகுபடி முறையை நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணும்போது சரியான லாபங்க. அதனால் இப்போ நான் அதுக்கு தான் ஒரு ட்ரையல் பார்த்துருக்கிறேன். ப்ரெஸ் கட்டரில் எதனா வந்து மூவ் பண்ணலாமா, எதனா காய் வந்து உடஞ்சி விதைகள் வெளியில் விழுமா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டோன்னு வச்சுங்க. அதில் இப்போ உங்களுக்கு அறுவடைக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கொண்டு வந்து அப்படி அப்படியே தள்ளி விட்டுட்டு அப்புறம் ஆட்களை வச்சு ஒரு ஒரு இவ்வளோ நீட்டு இவ்வளோ அகலம் ஒரு 5 அடிக்கு 5 அடி தார்பாயில் போட்டு ஒரு இடத்துல கும்பலாக கொண்டு வந்து கொட்டி விட்டுட்டு இந்த நம்ம நெல் அறுவடை இயந்திரத்திலே தூக்கி வந்து அதை போட்டு விட்டோம்னா அதுக்கு ஜல்லடை மாற்றி விட்ருவாங்க. நமக்கு ஈஸியாக போயிடும். செலவு வந்து ரொம்ப கம்மி. ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1000 ரூபா அப்படின்ற இதுக்கு எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல. அதை விட வந்து இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு இன்னொன்று இருக்குது. இந்த டிராக்டரில் பேக் சைடில் வந்து மாட்டி வச்சுருக்கிறாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு காஞ்ச பிறகு எடுத்து அதில் போட்டாங்கன்னா உளுந்து தனியாக இந்த இது தனியாக போயிடுது. அதாங்க விஷயம். அதனால் இது நல்ல தெளிவாக யோசனை பண்ணி ஒரு விவசாயி செய்கிறாங்கன்னா இது வந்து நல்ல லாபகரமான ஒரு பயிர். அதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும். என் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறான்ற மாதிரி போனால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. முதல்ல இந்த பயிருனா என்ன, இதனுடைய சாகுபடி முறையை க்ளீனாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களால் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். எதுவாக இருந்தாலும் விவசாயத்தில் வந்து பக்கத்துக்கு காட்டுக்காரன் பண்ணுறான் நான் பண்ணுறேன்னு நீங்கள் பண்ணும் பட்சத்தில் உங்களால் வெற்றி அடையவே முடியாது. ஒரு பயிருன்னா அதை பற்றியான நாலேஜ் இல்லைன்னா உங்களால் வந்து அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதோ நீங்களும் பண்ணுறீங்கன்ற மாதிரி தான். அதனால் இது தாங்க இதில் இன்னும் இதில் வந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அடுத்த இன்னொரு ரகத்துக்கு போவோம்.